ஆஹா சிவா சிவியா லேவா ஏன்ல சுழே மக்கன எதி ஒடசி மத்தேன்லே சுழே மக்கண மத்த குடி அந்த சொர் சொ அந்த ஜூஸ் கொடுங்க குடி அத்தியல்லே நீ கூடு வந்த நெம்மதியேனோ நீ ಶಿವ್ಯಾ ಇದೆ ಅಷ್ಟೇಳ ಇದ ಒಂದೂ ನಿನ್ನ ಸುಳೆ ಮಗನ ಇದು ನಾಕ್ಲೆ ನಾಕ ಕೂಡಿ ಸುಳೆ ಮಗನೇ ತೂ ಅವನ ಅವನ ಸುಳೆ ಮಗನ್ ಚಾಲು ಆತ ಪಾಯಿ ಲೆಕ್ಕ ಏ ಶಿವ್ಯಾ ಈ ಸಲ ಬರಬ್ಬರ ಹೇಳೆ ಇದೇನು ಹೇಳ ನಿನ್ನ ತಲೀಲೇ சோழே மகன இது நான் முக்களை நம்மப்பா புத்தி மக்களாக அதுக்க இது நான் முக்களை சிவியா தூய் இவன் அவன சோழே மக தெளி ஆடாக்கத்தப்பா நந்த இவன மக்கண்ட மய்யே ஏ மய்ய நான் ரொக்க கொட்ட மக்களே तू <tuh> मटाटा <tuh> <tuh> <tuh>